Tamil சினிமாவில் காமெடியில் உச்சம் தொட்டவர் நடிகர் கவுண்டமணி. துவக்கத்தில் பல படங்களில் தனியாகவே நடித்த கவுண்டமணி ஒரு கட்டத்தில் செந்தில தன்னோட சேர்த்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பல நூறு படங்களில் ஒன்றாக நடித்து ரசிகர்களை சிரிக்க வச்சாங்க. கரகாட்டக்காரன் படத்தின் வெற்றிக்கே கவுண்டமணி செந்தில் காமெடி முக்கிய காரணமாக இருந்துச்சு. அந்த படம் மட்டுமல்ல, பல படங்களில் கவுண்டமணியின் காமெடியால் ஓடுச்சு. ராமராஜன், சத்யராஜ், பிரபு, சரத்குமார், கார்த்திக்னு பல நடிகர்களும் தங்களின் படங்களின் வெற்றிக்கு கவுண்டமணியை தான் நம்பியிருந்தாங்க. இதனால் கவுண்டமணி மிகவும் பிஸியான நடிகராக மாறினார். ஒரே நாளில் 2-3 படங்களை நடிக்கும் நடிகராக மாறினார். நேரத்தை பிரித்து 4 படங்களுக்கு கூட கால்ஷீட் கொடுப்பார் நம்ம கவுண்டமணி. ஒரு படத்துக்கு ஒரு நாளைக்கு 10 லட்சம் சம்பளமாக வாங்கிய முதல் காமெடி நடிகர் நடிகர் கவுண்டமணி தான். கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற பொள்ளாச்சியில் பிறந்த இவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாடகங்களை நடித்து வந்தார். கவுண்டமணிக்கு பல வருஷமாக நாடகத்தில் நடித்த அனுபவம் இருக்குது. ஆனால் சினிமாவில் கிடைச்சது என்னவோ காமெடி கேரக்டர் தான். ஆனால் ஹீரோ, வில்லன், குணச்சித்திரம்னு எல்லா நடிப்புலையும் அசத்தி இருப்பார். கவுண்டமணியின் கால்ஷீட்டுக்காக ரஜினி போன்ற பெரிய நடிகர்களே காத்திருப்பாங்க. எஜமான் படத்தில் நடித்தப்போ கவுண்டமணி நிறையா படங்களில் நடிச்சிட்டு இருந்தார். அவருக்காக ரஜினி காத்திருந்தார். ஒரு நாள் ரஜினி வேறொரு காட்சியில் நடிச்சிட்ருக்கப்போ கவுண்டமணி வரவே அந்த காட்சியை அப்படியே நிறுத்திட்டு கவுண்டமணியோட சேர்ந்து நடிச்சிருக்காரு ரஜினி. இந்த படத்தில் நடிக்க ஏவிஎம் நிறுவனம் கவுண்டமணியை அழைச்சி பேசுகிறப்போ ரஜினியை விட அதிக சம்பளம் கேட்டாராம் கவுண்டமணி. அவங்க கொடுக்க மறுக்கவே, அப்படின்னா இந்த படத்தில் நான் ஹீரோவாக நடிக்கிறேன், ரஜினியை காமெடியனா போடுங்கன்னு கெத்தா சொன்னவர் தான் நம்ம கவுண்டமணி.